Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வந்தேன். என்னிடம் நீ எதை கேட்டாயோ, எதை எதையோ கேட்கும் எனக்கு நீங்கள் எந்த காரியமும் செய்து கொடுக்கவில்லை. இறுதியில் கேட்கின்றேன், இதையாவது செய்து கொடுங்கள் என்று என்னிடம் கண்ணீர் விட்டு நீ கேட்டாய். நினைவு வருகிறதா குழந்தையே? அந்த ஒரு காரியத்தை தான் இன்று உனக்கு நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இதை கேட்டால் நீ முகம் மலரும் செய்தியாகத்தான் இருக்கிறது என்று நம்புவாய். ஒருவரின் இறுதி பயணம் உனக்கு ஏன் முகம் மலரும் செய்தியாக மாறி இருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா? உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்த உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்து உன் கண்ணீரை வரவழைத்து கொண்டே இருந்தார்கள். உன் கண்ணீருக்கு ஓய்வு இல்லாமல் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. யார் யார் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களை ஏக்கங்களோடு பார்த்து வாழும் வாழ்க்கை விட்டு உன் வாழ்க்கை நாசமாக்கி நீ ஆசைப்பட்டது எதிர்பார்த்ததெல்லாம் எது எது என்று தெரிந்து கொண்டு அது உனக்கு கிடைக்காமல் செய்து தோல்விகளை மேலுக்கு மேல் கொடுத்து நீ கண்ணீர் விட்டு அழுவதை அவர்கள் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். உன் மீது யாரும் பிரியமாக இருக்கவும் கூடாது, நீயும் யார் மீதும் பிரியமாக இருக்கக்கூடாது. யாரிடமாவது மனம் விட்டு பேச வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் கூட அதையும் தடுத்து நிறுத்தி உனக்காக யாரும் இருக்கக்கூடாது என்று நினைத்து உன்னை தனிமையை தள்ளிவிட்டு வேதனையை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருந்தது தானே. அந்த உறவினால் ஒரு நாள் கூட, ஏன் ஒரு மணி நேரம் கூட, அதுவும் எதற்கு ஒரு நிமிடம் கூட நீ நிம்மதியாக இருந்ததில்லை, வாழ்ந்ததில்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுத்த உறவு அது யார் என்று தானே புலம்புகிறாய். மனதில் நீ தெளிவாக இருந்தால் இத்தனை நேரம் இதை நீ கண்டுபிடித்திருப்பாய். ஆனால் உன் மனதில் குழப்பங்கள் நிறைந்திருக்கிறது. உன் மனதில் அமைதி இல்லாமல் இப்பொழுது உன் மனம் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இத்தனை தூரம் நான் சொல்லியும் அவர்களை நீ அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. உன் மனதிற்கு ஆறுதலை தரப்போகிறேன். உன் மனதிற்கு நான் தெளிவை தரப்போகிறேன். உன் மனதிற்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். உனக்காக உண்மையான உறவுகளை கொடுக்கப் போகிறேன். இது நாள் வரை நரகமாக இருந்த உன் வாழ்க்கை இன்று முதல் சொர்க்கமாக மாறும். அதை நீ கண்களால் கண்டு மகிழப் போகிறாய். உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நான் கொடுக்கவில்லை என்று என் மீது கோபப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதைவிட பல மடங்கு ஒன்று இன்று உனக்கு இன்று நன்மைகளை நான் தருகிறேன். எதை தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அது இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு கிடைக்கும். எந்த காரியத்தை நினைத்து வருத்தம் அடைந்து வருகிறாயோ அதே காரியம் இன்னும் சில மணி நேரங்களில் உன்னை சந்தோஷப்படுத்துவதாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் இன்று உனக்கு கைகூடி உனக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. அவர்களது இறுதி பயணத்தை உன் செவிகளில் கேட்கும் நேரம் உன் வாழ்க்கை மலரும். உன் வாழ்க்கை எப்படி செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறாயோ அது பாதையில் சென்று நல்ல வாழ்க்கையை அள்ளித்தரப்போகிறது. வேதனைப்படாதே, பழையதை நினைத்து கொண்டு வருத்தப்படாதே. இனி நடக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்படு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.